என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பாரு நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். இந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி சத்மே ஜலோ ஜலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது.
சில பேர் தெலுங்கர்களை எதிர்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, கன்னடர்களை எதிர்த்து. என்ன அரசியல்? What nonsense! என்ன முட்டாள்தனமான அரசியல்! ஓ, டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவன் இந்தி பேசுறவன்யா, பிராமணன் உட்கார்ந்து இருக்கிறான், பார்ப்பனன் உட்கார்ந்து இருக்கிறான், அவன் தான் இந்திய தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்திற்கு எதிரி. அண்டை மாநிலத்தில் இருக்கிற தெலுங்குக்காரனா எதிரி, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவர்களா எதிரி. என்ன முட்டாள்தனமான அரசியலாக இருக்கிறது! மக்களை திசை திருப்புகிற அரசியல், குழப்புகிற அரசியல். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இதெல்லாம் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குகிற அரசியல். மோடியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அதானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அம்பானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அவெல்லாம் முதலீட்டு வந்தேறி, முதலீட்டு வந்தேறி. ஆள் வந்தாதான் வந்தேறின்னு அர்த்தம் இல்ல. அவன் முதலீடு பூரா இங்கதான் போடுறான். அதானியின் முதலீடு இங்க இருக்கு, அம்பானியின் முதலீடு இருக்கு. சுரண்டான், கொள்ளையடிக்கிறான். தமிழ்நாட்டுக்குள்ள ரோடு போடுறவங்க யாரு? தமிழனா போடுறான். வட இந்தியக்காரன் பாவம் வேலைக்கு கூலி வேலைக்கு வர்றான். அவனா அவன் எதிரி? அவனா அவன் எதிரி? கொள்ளையடிக்க வர்றவனை விட்டு விட்டு கூலிக்கு வர்றவனை போய் எதிரின்னு பாக்குறது என்ன அரசியல் இது? என்ன அரசியல் இது? இவன் வந்து ஆத்திரமூட்டும்படி பேசுகிறான் அந்த கூட்டத்தை. என்ன நீ பேசுறதுலாம் பத்தாது, திருமாவளவன் தூங்கவே கூடாது அப்படி பேசுகிறான். ஏய், நீ எல்லாம் பேசி நான் வந்து அதுக்காக வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அரசியல் விட்டு ஓடுறேன்னா என்னையா இது? முப்பத்தி ரெண்டு வருஷத்துல நம்ம பார்க்காததா? எனக்கு வந்த நெருக்கடிகள்லாம் வேற. அவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தேன், அதனாலதான் எனக்கு நெருக்கடி வந்துச்சு. அது ஜட்டியோட விட்டு அடிச்சானுங்க, நான் தான் பாதுகாப்பு கொடுத்தேன். இதெல்லாம்.